பப்ளிக்லேருந்து அந்த குரல் வரல, அரசியல்வாதிகள் தான் அதுக்காக பேசிகிட்டு இருக்காங்களே தவிர நீட்டு வேண்டாம் வேண்டான்ட்டு. சனாதனம் வேண்டாம், அதே போல் தேசிய கல்விக் கொள்கை வேண்டாம், நேஷ்னல் விவசாய கொள்கை வேண்டாம், தேசிய விவசாய கொள்கை வேண்டாம், சாராய கடை வேணும், அதே சமயத்தில் மண் இஷ்டத்துக்கு எடுக்கணும், அப்புறம் தப்பு பண்ணால் அவங்கள தண்டிக்கக்கூடாது.
Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் விரிவாக பேசுவதற்காக நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் எம் குமார் அவர்கள். அவர்களை வரவேற்று நாம் நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
சார், வயநாட்டில் சுரேந்திரனோட வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு சார்?
டஃப்பாக இருக்குன்னு தான் சொல்லணும்.
ம்
டஃப்பாக இருக்குது. வயநாட்டை விட கேரளாவில் ரெண்டு தொகுதியில் பிஜேபி வருங்கிறதுக்கு ஒரு திருவனந்தபுரம், அப்புறம் இன்னொரு தொகுதி இருக்குது, அது இப்போ இன்னொரு தொகுதி, ரெண்டு தொகுதியில் இப்போ பாஜக வந்துருங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
ம் ம்
ஆனால் வந்தால் அது பெரிய வெற்றி, இப்போ இமாலய வெற்றி வருமாங்கிறது பார்க்கணும். ரெண்டு இல்லைன்னா ஒரு தொகுதியாவது வருமா வந்தாலே அதுவே பெரிய வெற்றி தான்.
ம்
அப்படி தான் எனக்கு கிடைத்த தகவல், நான் புரிந்து கொண்ட வரைக்கும் அப்படி அப்படி தான் என்னால் சொல்ல முடியும்.
ம் ரேபரேலியில் தினேஷ் பிரதாப் சிங் நிற்கிறாங்க, அவருடைய வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும் சார்?
அவர் வந்து அவர் வந்து அவர் பஞ்சாப்காரர். ஆக்சுவலாக அவர் பஞ்சாப்காரர்.
ம்
அவர் வந்து ஒரு ம அமைச்சராக இருந்தவர். அவர் நல்ல செல்வாக்குள்ளவர். போன வாட்டி போன வாட்டி புள்ளி உரம் எனக்கு தெரியல, ஞாபகத்தில் வரல.
ம்
அவர் வெற்றி வாய்ப்பு கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்கும்.
ப்ளஸ் டூவோட தேர்வு முடிவுகள் வந்திருக்கு. கடந்த இரண்டு ஆண்டுகளை விட இந்த வாட்டி தேர்ச்சி சதவீதம் வந்து அதிகமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது இதுக்கான காரணம் என்னன்னு பார்க்குறீங்க?
இதுக்கு மெயின் காரணம் வந்து மாணவர்கள் மத்தியில் படிப்புனுடைய படிப்பை பற்றி படிப்பில் வந்து அவங்க ஆர்வம் காட்டியிருக்காங்க முதல்ல.
ம்
அதுலேயும் பெண்கள் தான் அதிகம் பாஸ் பண்ணியிருக்காங்க.
ஆமாம். ம் ஆண்களை விட பெண்கள் தான் அதிகமாக.
பெண்கள் தான் பாஸ் பண்ண பெண்கள் சதவீதம் தான் ஜாஸ்தியாக இருக்குது. படிப்பின் மேலே ஆர்வம் அதிகமாக கவன கவனத்தை அதில் ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணியிருக்காங்க. படிப்பினுடைய அவசியத்தை அவங்க உணர்ந்திருக்காங்க. கல்வி தான் எல்லாத்த விட சிறந்ததுங்கிறத அவங்க ஏற்றுக்கிட்டு புரிந்து படித்திருக்கிறார்கள். பாடத்திட்டங்கள்ல பெரிய மாற்றம் இல்லை போன வருஷத்துக்கும் இந்த வருஷத்துக்கும். அதனால் பாடத்திட்டம் மாற்றி மாற்றி மாறுனதாகலாம் சொல்ல முடியாது.
ம் ம்
குழந்தைகள் வந்து நல்லா படிக்கிறதுல கவனம் செலுத்தியிருக்காங்க. படிக்கிறதுக்கு படிக்கிறதுக்கு அவங்க வந்து தயாராகிட்டு இருக்காங்க.
ம்
எதையும் ஃபேஸ் பண்ணக்கூடிய நீட்டு எதையும் த த எதையும் ஃபேஸ் பண்ணக்கூடிய தகுதியை நம்ம பெற பெறணும் அப்படிங்கிறது.
ம்
இப்போ பாருங்கள், இப்போ சமீபத்தில் அந்த போராட்டம் அந்த குரல் பப்ளிக்லேருந்து அந்த குரல் வரல, அரசியல்வாதிகள் தான் அதுக்காக பேசிக்கிட்டு இருக்காங்களே தவிர நீட்டு வேண்டாம் வேண்டான்ட்டு எல்லாம் தயாராகிட்டாங்க.
ம் வர ம் எல்லாரும் தயாராயிட்டாங்க.
தயாராகிட்டாங்கங்கிறது இந்த தேர்தல் தெரியும். தே தேர்தல் மூலமாக அந்த ரிசல்ட் மூலமாக நமக்கு தெரிய வருகிறது.
ம்
இது தொடரணும், இது இப்படியே தொடரணும். நான் கூட இப்போ வரும்போது ஒரு குழந்தை என்கிட்ட ஃபோன் பண்ணி நான் எண்பத்தாறு பர்சன்ட் வாங்கியிருக்கேன்னு என்கிட்ட சொல்லி சொல்லிட்டு சொல்லும்போது நான் அதுக்கு வாழ்த்து சொல்லிட்டு வந்தேன்.
ம் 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 ம்
எண்பத்தாறு பர்சன்ட் மதுரையிலேருந்து நான் அதுக்கு வாழ்த்து சொல்லிட்டு வந்தேன்.
அது என்னோடய உறவினருடைய குழந்தை தான். நான் அதுக்கு வாழ்த்து சொல்லிட்டு வந்தேன்.
ம்.
அப்போது அவங்களுக்கு இருக்கிற ஆர்வம் வந்து ஆர்வம் தான் அதுக்கு காரணம்.
ஆமா.
இந்த நான் ஒரே வார்த்தையில் நீங்கள் கேட்டிங்கன்னா, ஒரே வார்த்தையில் பதில் சொல்லுங்கன்னு கேட்டிங்கன்னா, அளப்பரிய ஆர்வமும் படிப்பு மேலே இருக்கிற அவங்களுக்கு நாட்டமும் தான் இதுக்கு காரணம் என்று நான் சொல்வேன்.
ம். ம். சரி, இந்த எஜுகேஷன் சிஸ்டமை மாத்தலாம்னு நீங்க நினைக்கிறீங்களா? இப்போ நீட்டு மாதிரியான என்ட்ரன்ஸ் எக்ஸாம்லாம் நம்ம பிரேக் பண்ணணும் அப்படின்னா
கண்டிப்பாக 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 நேஷ்னல் எஜுகேஷன் பாலிசியில் அ அருமையான பாலிசி அதை மத பாஜக அரசு கொண்டு வந்தது. அதை வந்து தமிழ்நாடு எதிர்ப்பு, பல மாநிலங்கள் எதிர்ப்பு, கூட்டு சேர்ந்து எதிர்க்காங்க.
ம்.
அதில் வந்து அதாவது கல்வி இவங்க வந்து தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் இந்தி வேண்டாம், இந்தி வேண்டாம், பிராமின் வேண்டாம், என்ன இந்துக்கள் வேண்டாம், சனாதனம் வேண்டாம், அதே போல் தேசிய கல்விக் கொள்கை வேண்டாம், நேஷ்னல் விவசாய கொள்கை வேண்டாம், தேசிய விவசாய கொள்கை வேண்டாம், சாராய கடை வேணும், அதே சமயத்தில் மண் இஷ்டத்துக்கு எடுக்கணும், அப்புறம் தப்பு பண்ணால் அவங்கள தண்டிக்கக்கூடாது, இடி சிபிஐ இவங்கெல்லாம் நடவடிக்கை எடுக்கக்கூடாது.
ம். ம்.
இந்த பாலிசியை தமிழ்நாடு போல் பல மாநிலங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கு. இது வந்து இது வந்து மக்களும் முகத்தை சுளிக்கிறாங்க. அரசாங்கம் ஒரு நேர்மையான அரசை தான் எல்லா மக்களும் விரும்புவாங்க. ஒரு அரசாங்கம் நேர்மையாக இருக்கணுங்கிறது விரும்புவாங்க. ஏன்னா அரசாங்கம் மக்களுக்காக தான். அந்த காலத்தில் இருந்த தலைவர்கள்லாம் மகாத்மா காந்தி சாகும்போது அவர் கையில் நூற்றி இருபத்தஞ்சி ரூபா இருந்தது.
ம்.
ஒரு குரங்கு, ஒரு ஒரு அதாவது மூணு பொம்மை மூணு பொம்மை நூற்றி இருபத்தஞ்சி ரூபா பணம், ரெண்டு வேஷ்டி, இதுதான் அவருடைய சொத்து.
ம். ம்.
காமராஜர் இருக்கும்போதும் அதே போல தான்.
ம்.
நம்முடைய முதல் குடியரசுத் தலைவர் பாபு ராஜேந்திர பிரசாத் அவர் ரெண்டு முறை பிரசிடெண்ட்டாக இருந்தவர்.
ம்.
அவர் தன்னுடைய சம்பளத்தில் பாதியை எடுத்துக்கிட்டால் போதும், பாதியை நான் எனக்கு போதும், நான் ஒரு ஆள் தான், எனக்கு குடும்பம் கிடையாது, நான் சன்னியாசி மாதிரி தான் இருக்கேன், எனக்கு அவ்வளோ பணம் தேவையில்லை, நாட்டுக்கு பயன்படட்டும்னு சொல்லிட்டு பாதியை தான் விட்ரா பண்ணிகிட்டு இருந்தார்.
ம்.
அப்போ ஐநூறுரூவாய் இன்னும் தான் சம்பளம், ஐநூறுரூவா ஆயிரம் ரூபாய் சம்பளம் குடியரசுத் தலைவருக்கு.
ம். ம்.
எம்பிக்களுக்கெல்லாம் ஐநூறுரூவாய்க்கு கீழே தான் சம்பளம்.
ம்.
அவர் பதவி முடிஞ்ச உடனே ரெண்டு டேர்ம் பதவி முடிச்சுட்டு அவர் பீகாரில் ஒரு ஆசிரமம் எடுத்து அங்கே இருந்தார்.
ம்.
அப்படி இருக்கும் பொழுது இந்த ஏழைகள் அங்கே இருக்கிற மக்கள் வந்து ராஷ்டிரபதி இருக்காருன்னு சொல்லிட்டு அவங்க வீட்டில் ஏதாவது விழான்னா கூப்பிட்டு ஒரு கூப்பிட்டு வந்து நடத்துறதுல அவங்களுக்கு ஒரு ஆனந்தம்.
ம்.
அப்படி வருவாங்க. சில வேட்டு சிலர் கார் எடுத்துகிட்டு வருவாங்க, கொஞ்சம் வசதியாக இருக்கிறவங்க.
ம்.
ஏழைகளுக்கு அந்த வாய்ப்பு அப்போ கிடையாது. அப்போ இவர் என்ன பண்ணாருன்னா, நேரு அவர்களுக்கு ஒரு கடிதத்தை எழுதி, இந்த மாதிரி நான் வந்து இங்கே இருக்கேன், எனக்கு வந்து ஏழைகள்லாம் வந்து என்னை கூப்பிட்றாங்க, அவங்க வீட்டுக்கு போகணுன்னா என் கார் எடுத்துகிட்டு வான்னு அவங்கள்ட்ட சொல்கிறதுக்கு எனக்கு கஷ்டமாக இருக்குது, அந்த வசதி அவங்களுக்கு இல்லை, எனக்கு ஒரு செகண்டில் ஒரு கார் கிடச்சிதுன்னா நான் எனக்கு கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும் அப்படின்னு எழுதுனதுக்கு பதினஞ்சு நாள் கழித்து நேரு அவர்கிட்ட பதில்.
ம். ம். ம்.
என்ன பதில்? கரப்ஷன், அப்போவே கரப்ஷன் நடந்துகிட்ருக்கு, முந்திரா கோடி கோடியாக ஊழல்லாம் நடந்துகிட்ருக்கு, பார்லிமெண்ட்டில் பேச்சு நடந்துகிட்டு இருக்குது.
ம்.
அந்த மாதிரி கட்டத்தில் நேருகிட்டேருந்து ஒரு கடிதம் போகுது, சாரி,
ம்.
ஃபார்மர் பிரசிடெண்ட்டுக்கெல்லாம் க கார் கொடுக்கறதுக்கு கான்ஸ்டியூஷனில் ப்ரொவிஷன் இல்லை அப்படின்னு வருது. அப்படிப்பட்ட தலைவர்கள். லால் லால் பகதூர் சாஸ்திரி வீடு இன்றைக்கும் அப்படியே தான் இருக்குது, பாழடைஞ்ச வீடு அப்படியே இருக்குது. இப்படி கக்கன், நம்ம ஊரில் கக்கன் எப்படி இருந்தார்? கக்கன் கக்கன் பொண்ணு கல்யாணத்துக்கு கல்யாணத்துக்கு மதுரையில் ஒரு கார்ப்பரேஷன் பள்ளியை எடுத்து ஒரு நூறு பேரை கூப்பிட்டு, நூறு பேரும் நூறு பேர் பெரிய அமைச்சர் அப்படி அந்த லெவலில் உள்ளவங்க தான் வந்திருக்காங்க. ஜிடி நாயுடு அன்றைக்கி வந்திருக்கார். ஜிடி நாயுடு வந்து வந்து எல்லோரும் அவர் கற்று பத்திரிகையில் பரிசுகள் தவிர்க்கவும் போட்டுட்டார். அவர் வந்து எல்லோரும் வந்தாலும் இவர் வந்து நம்ம எப்படி சும்மா போய் பார்க்குறது, ஒரு தொழிலதிபர் அவர் ஒரு க ஒரு பொண்ணுக்கிட்ட ஒரு க கிஃப்டை கொடுத்துட்டு போயிட்டார். ராத்திரி நைட்டில் வந்து அந்த அவருடைய டாக்டர் வந்து அப்பா இந்த மாதிரி ஜிடி நாயுடு கொடுத்த இது அப்படின்னு உடனே பார்த்தா உள்ள ரெண்டு வளையல். அந்த வளையலை உடனே அவருக்கு கோவம், ரொம்ப டென்ஷன் ஆகிட்டார். மறுநாள் காலையில் நைட்டே ஃபோன் பண்ணி, மிஸ்டர் நாயுடு நீங்கள் கொஞ்சம் வரணும், நாளைக்கு வர முடியுமா, கொஞ்சம் உங்களை சந்திக்க நேரத்தை உங்களை சரியாக க கவனிக்கலை, பேசலை, நீங்கள் வா வரீங்களா அப்படின்னா வ வந்துட்டார். அவர் வந்த உடனே அவர் காஃபி கொடுக்க சொல்லிவிட்டு அதே பொண்ணை எடுத்து அந்த வளையலை கொடுத்துட்டு, நான் தான் பரிசுகள் தவிர்க்கணும்னு போட்டிருக்கேனே, நீங்கள் எப்படி கொடுக்கலாம் இங்கே அப்படின்ட்டு கொடுத்து அவர் வருத்தத்தோடு எடுத்துகிட்டு போனாராம். இதெல்லாம் இப்படிப்பட்ட தலைவர்கள்லாம் தான் கடவுள். அதுபோல் பிரகாஷம் காரு, குமாரசாமி ராஜா, ஓ ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார், இப் இப்படிப்பட்டவங்கெல்லாம் இருந்திருக்கா இருந்த நாட்டில் இப்போது கரப்ஷன் யார் அதிகமாக பண்ணுவா, எவ்வளவு பணம் பண்ணுவாங்க, ஷேரை ஒழுங்காக கொடுப்பாங்களா, அதை நம்பிக்கையாக நடந்துக்கிடுவாங்களா, நாணயமாக நடந்துக்கிடுவாங்களா, அவங்களுக்கு முக்கியமான பொறுப்பு கொடுக்கறதுங்கிற அளவுக்கு இன்றைக்கி போயிட்டுது நிலமை. அதனால் ஊழல் ஒழிக்க ஊழல் ஒழிக்கிறத ஒரு கொள்கையாக எடுத்திருக்கு பாஜக. அதனால் ஊ பாஜக தான் அந்த தடவை மோடி தலைமையிலான அரசுக்கு தான் மக்கள் ஆதரவு கொடுப்பாங்க. அதான் நடைபெறும் என்பது என்னுடைய கருத்து.
பல முக்கிய தகவல்களை Tamil Janam வாயிலாக பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
நேயர்களை மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். வணக்கம்.